வணக்கம் நண்பர்களே, இது G T P YouTube channel. இல்லைக்கா என்ன பண்ணுறீங்க?
சாமான கழுவிட்டு இருக்க.
அடங்கு அடங்கோ பாத்திரம் விளக்கிட்டுக்கிறேன்னு சொல்லுங்கள்.
ஏ, ஓ பாத்திரம் கழுவிட்டு இருக்க.
என்னங்க என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள்.
ஆமா, எனக்கு அது சொல்லி சொல்லி அதே தான் எனக்கு வருது.
பழக்கம் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏங்க
அது சொல்லி சொல்லி அதே தான் வருது வாயில.
அதே பழக்கமாயிடுச்சு.
ம்.
அதான் சண்டே நாளைக்கு வந்து ஹாலிடே, அதனால் வந்து ஏழு மணி மட்டும் தூங்குவாங்க.
ஆமா.
அதாவது பாப்பா வந்து லெவன்த் படிக்கிறா, ஸ்கூலுக்கு வந்து ஆறு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு பழக்கமாயிடுச்சு.
அப்புறம் டெய்லி சாமானம் இது சாமானம் இருந்தா பாத்திரம் இருந்தா கழுவி வச்சு பழக்கம் ஆயிடுச்சா, அதெல்லாம் இருந்தா கழுவி வச்சிருவேன்.
அந்த பாத்திரம் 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 பழக்கமாயிடுச்சு. அதனால் பாருங்கள் ஒம்பதரை மணி ஆச்சு. கடமை உணர்ச்சி, கடமை உணர்ச்சின்னு சொல்ல முடியாது. இந்த இந்த டைமு கொஞ்சம் பாத்திரம் விளக்கிட்டோம்னா காலையில் ஒரு ஏழு மணி ஏழேகாலுக்கு எந்திரிக்கலாம்.
எனக்கு காலையில கொஞ்சம் ஃப்ரீ.
நாளைக்கு ஹாலிடே தானே, சண்டே ஹாலிடே.
ஆமா ஆமா.
டெய்லி வந்து வாரத்தில் வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் வந்து ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு பாப்பா வந்து ஏழரை எட்டு மணிக்குள்ளே அனுப்பணும். அதனால் அப்படி அப்படி இது பண்ணி பண்ணி பழக்கமாயிடுச்சு.
காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சா வாசல் போட்டு தண்ணி போட்டு வந்து வரட்டையும் வச்சு குடிச்சிட்டு அரிசி ஊற போட்டு எல்லாத்துக்கும் அதே வேலை தான்.
ஆ குடிச்சிட்டு எல்லாத்துக்கும் அதே வேலை தான். நான் மட்டும் அப்படி பண்ணுறதில்ல, எல்லாத்துக்கும் அதே வேலை தான்.
அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஏழரை மணிக்குள்ள சாப்பாடு ஆயிடணும்.
ஆகிட்டு எட்டு மணிக்குள்ளே அனுப்பிடணும்.
எட்டு மணி எட்டு எட்டு பத்துக்கே பாப்பா போகணுமா.
இப்போ நாளைக்கு வந்து ஏழே கால் மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அதனால் இன்றைக்கி வந்து சரி பழகிருச்சு. இந்த பாத்திரம் வந்து இந்த டைம் வந்து விளக்கி விளக்கி பழகிருச்சு,
அது ஜ ஜல்லாலில் இருந்தால் எனக்கு பிடிக்கிறது இல்லை, எடுத்து வந்து கழுவிடுவேன்.
பிடிக்கிறதில்ல. அப்போ சரி நாளைக்கு வந்து சண்டே ஹாலிடேவா, அதனால் கொஞ்சம் ஏழு ஏழே கால் மட்டும் தூங்குவோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த டான்னு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு வந்து
அது என்னன்னு தெரியல, லீவு நாளில் தூங்கலான்னா அந்த ஆறு மணிக்கே தான் தூக்கம் தெரியுது, தெரிஞ்சிருது.
அஞ்சே முக்கால் எனக்கு தெரிஞ்சிரு, அவ்வளோதான். நான் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தூங்கினாலும் சரி, அந்த அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு தெரிஞ்சிரு.
ஆமா, அதை டெய்லி வந்து பழக்கமாயிடுச்சு.
நாங்கள் பழக்கமாச்சு. அப்படி தான் இது இருக்கணும், வாழ்க்கையில் அப்படி தான் இருக்கணும். இப்போ நாளைக்கு சண்டே ஹாலிடேனால வந்து ஏழே கால் மட்டும் தூங்குவாங்க.
ஆமா, கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா பண்ணி வச்சுட்டா.
அதனால் இப்போ பாத்திரம் சாப்பிட்டாச்சுங்களா?
ம், இன்னும் இல்லைங்க, மத்தியானம் ஆக்கின சாப்பாடே இருக்கு.
என்ன சாப்பாடுங்க? மத்தியானம் கடை சாப்பாடு இருக்குங்களா?
ம், இப்போதான் போண்டா சுட்டோம் சாப்பிட்டோம்.
சரிங்க, சாப்பிட்டோம். ம்
சரி கொஞ்ச நேரம் ஆட்டு அப்புறம் சாப்பிட்லான்ட்டு இது சாமான மாதிரி எடுத்து வந்து கழுவிடலாம்.
சாமி என்னங்க பாத்திரங்க ஏங்க நான் வந்து நான் பல நாள் கிளாஸ் எடுத்துட்டேன்.
ஆ, பாத்திரம் பாத்திரம். ஆமா,
இந்த பாத்திரம்
எனக்கு அப்படியே தான் வருது. சரி விடுங்க, எனக்கு வரதை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். இது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. இப்போ அதாவது இந்த பாத்திரம் விளக்குறது, துவைக்கிறது, நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
முதுகு முதுகு தண்டுவால ஒரு வழியா ஆயிருதுங்க
அதாவது நண்பர்களே வந்து இப்போ கல்யாணம் ஆனவனும் சரி, கல்யாணம் ஆகாட்டியும் சரி, யா எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இந்த இது பாத்திரம் விளக்குறது ஒன்று, இந்த துணி நான் ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு இது வந்து நல்ல அனுபவம் இருக்குது. இந்த பாத்திரம் வந்து கழுவுறது ஒன்று, ஒன்று சொல்ல வாயில் வந்து ஈஸியாக சொல்லிடலாம். இந்த வந்து விளக்குறது ஒன்று, துவைக்கிறது ஒன்று, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
எங்களுக்கு. அது பழகி
அதனால் சில டைம் வந்து நான் பங்கேற்றுக்குவேன்.
எனக்கு அது வந்து வந்து பழகிடுச்சு.
நான் வந்து ஆற்றுக்கு போய் ஒரு நாள் பார்த்து அங்கலாப்பாயி சரி வாங்க ஆற்றுக்கு போய் துவைச்சிட்டு வந்துடலான்னு என்ற வீடியோ துவைக்கிற வீடியோ நிறையா இருக்குது. நீங்கள் போய் உள்ளே போய் பாருங்கள். G T P YouTube சேனலில் நானும் பாத்திரம் விளக்குவேன். ஏன்னா அவங்க இதில் தான் பங்கேற்றுக்கணும். அதுதான் வந்து முக்கியம் வாழ்க்கையில். வந்து இன்றைக்கி இருக்கிற பசங்க, நேற்று இருக்கிற ஆளுங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன். சும்மா வந்து குடும்பம் நடத்துறது வந்து குடும்பம் ஒரு குடும்பம் வந்து நடத்துறது வந்து சாதாரணப்பட்ட வேலை கிடையாது.
எல்லா வேலையும் கத்துக்கணும். ஆஹா, லேடிஸா இருந்தாலுமே ஜென்ஸா இருந்தாலுமே எல்லாருமே சாப்பாடாக்கி பழகிட்டா நல்லது.
ஆ நல்லது.
ஏன்னா ஒரு நாள் உடம்பு சரியில்லைனா கூட ஒரு கஞ்சியாச்சும் வச்சு கொடுக்கலாம், ஒரு டம்ளர் டீ வச்சு கொடுக்கலாம்.
ம் நாங்களாம் எல்லாம் நானாக
ஏன்னா எல்லா வேலையுமே லேடிஸ் தான் பண்ணணும், ஜென்ஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு எங்கேயுமே இல்லைங்க.
இல்லை நான் வந்து இது என்னென்னா இவன் சம்சாரி ஆகிட்டான், இவன் இதாகிட்டான் அப்படின்னு இல்லை.
எல்லா வேலையும் ஜென்ஸ் கத்துக்கலாம்.
எல்லா இது நாங்கள் பண்ணி பழகிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் இந்த வேலையை வந்து நாங்கள் செஞ்சு பழகிக்கணும்.
ஒரு ஒரு டம்ளர் அரிசி போட்டு ஒரு கஞ்சி வச்சு நாலு விசில் விட்டு கூட கொடுக்கலாம். அதை கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்னா,
பாருங்கள், நான் இருக்கிறேன்னா நான் வந்து டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், சண்டை பிடிப்பேன், உங்களுக்கு கத்தி சண்டை, குத்தி சண்டை, இந்த கராத்தே எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
ஏன்னா உடம்பு எல்லாம் ஆஹா இல்ல உடம்பு
இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வேலையும் செய்யணும், இதுவும் செய்யணும், பாத்திரம் விளக்கணும், அப்புறம் வந்து துணி துவைக்கணும், அப்புறம் வந்து சமையல் பண்ணணும்.
இல்ல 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 நான் எல்லா நாளும்
எல்லா இதுவும் நான் கற்று கற்றுக்குட்டி நாங்களாம். சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல எல்லா நாளும் எனக்கு உடம்பு நல்லாவே இருக்குன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
எப்பவோ ஒரு தடவை உடம்பு கெட்டு போகுதுல்ல.
ம் எல்லாம் அனைவருக்கும் அதுதான். ஏன்னா இப்போ குடும்பங்கிறது வந்து
ஏன்னா காற்று சூழ்நிலை எல்லாமே மாற்றம் ஆகுது.
இப்போ படம் போய் பார்க்குறோம்.
ஆ
ஒரு படம் போ மூணு மணி நேரம் ரெண்டு மணி ஊன்ட்டு வந்துடுறோம். அதுக்கு மேலே குடும்பத்துக்கு தானே வந்தாகணும். ஆ படம் பார்க்குறோம், ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்க்குறோம்.
ம்
அதுக்கு மேலே குடும்பத்துக்குள்ளே தான் வந்தாகணும்.
அவங்க அவங்க வீட்டு வேலையை அவங்க அவங்களே பண்ணிட்டா நல்லது.
அது வந்து சண்டை சண்டைன்னு கருத்து வேறுபாடு இருந்தாலுமே அது கரெக்டாக இது பண்ணிட்டா தான் வாழ்க்கை. இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. இது வந்து ஐயோ நான் இது பண்ணுறதுக்கு முடியாது, இது அப்படி முடியாது, இப்படி முடியாது. நாங்கள்லாம் கற்றுக்குட்டியே கற்று தான் வந்திருக்கிறோம். அது நான்.